Voice of Tamil twenty four.
இயக்குனர் கௌதம் மேனனை நம்ம வந்து நிறைய அவருடைய இயக்கத்திலையும் அவருடைய ஒரு பிரம்மாண்டமான திரைக்கதையிலையும் அவருடைய நடிப்பு ஆற்றலையும் நம்ம வந்து படங்களில் பார்த்துருப்போம். அவர் நடிக்கக்கூடிய படங்களில் ரொம்ப ஒரு செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ரோல் நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் அவர் அந்த மாதிரியான படங்களை நடித்து கொடுத்துருக்கிறார். இப்போ சமீபத்தில் சந்தானத்தினுடைய படமான டிடி நெக்ஸ்ட் லெவல் அந்த படத்தில் பார்த்திங்கன்னா கௌதம் மேனன் ஒரு ரோல் பண்ணியிருக்கிறாரு. இதில் என்ன ஒரு ஃபன்னான விஷயம் அப்படின்னா, இதில் நான் நடித்தது சந்தானத்துக்காக மட்டும்தான் நடித்தேன் அப்படின்னு ஒரு சொல்லியிருக்கிறார். ஏன் அப்படின்னா, இதில் வந்து என்னைய பயங்கரமாக வச்சு பண்ணியிருக்கிறாங்க, இதை நீங்கள் திரையில் பாருங்கள், பயங்கர ஃபன்னாக இருக்கும் அப்படின்னுங்கிற லெவலில் பேசியிருக்கிறார். அது என்ன அப்படிங்கிறத இந்த ஸ்டோரியில் பார்க்கலாம். பிரேம் ஆனந்த் இயக்கத்தில் சந்தானம், கௌதம் வாசுதேவன் மேனன், செல்வராகவன், கீதிகா திவாரி ஆகியோரின் நடிப்பில் டிடி நெக்ஸ்ட் லெவல் என்னும் திரைப்படம் உருவாகியுள்ளது. இந்த படம் மே பதினாறு வெளியாக உள்ள நிலையில் படத்திற்கான ப்ரொமோஷன் வேலைகளில் படக்குழு ஈடுபட்டு வருகின்றன. இந்த நிலையில் தற்போது நேர்காணல் ஒன்றில் இயக்குனர் கௌதம் வாசுதேவன் மேனன் படம் குறித்து, அதாவது டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்தில் என் படங்களில் ஸ்பூஃப் இருக்கும், அதில் நானே நடித்திருக்கிறேன். ஒரு மூணு நாள் வேலை தான், ஆனால் உங்கள் படங்கள் மாதிரியே நீங்கள் பண்ணணும் என்று சந்தானம் மற்றும் பிரேம் கேட்டு பண்ணியிருக்கிறாங்க. சந்தானம் என்கிட்ட, சார் நீங்கள் கேட்டப்போ எனக்கு டேட்டே இல்லைனா கூட நீதானே பொன் வசந்தம் படம் பண்ணினேன், நீங்கள் எனக்காக இதில் நடிக்கணும் என்று சொன்னப்போ உங்களுக்காக மட்டும் நடிக்கிறேன் என்று நடித்தேன். ஆனால் நான் என்ஜாய் பண்ணி நடித்தேன், அது எல்லாமே தேட்டரில் பார்க்கும்போது பயங்கரமாக இருக்கும் என்று பயங்கர ஒரு ஃபன்னாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார், கூறியுள்ளார் இந்த இன்டர்வியூவில்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.